மகாபெரிவாளை சரணம். மார்கழி பதினோராம் நாள் திருவெம்பாவை திருப்பாவை. இந்த பாடலில் மாணிக்க வாசகர் எமக்கு முக்தியை கொடு அப்படின்னு வேண்டுகிறார். நம்ம சார்பில் வேண்டுகிறார். மொய்யார் தடம்பொய்கை முப்புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழற்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆறழல் போர் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோ ரெம்பாவாய். அதாவது வண்டினம் மொச்சிருக்கு, அப்படியே வண்டினம் மொச்சிருக்குன்னா பொய்கையில் எவ்வளோ மலர் இருக்கணும், எவ்வளோ மலர்கள் இருக்கணும் குளத்தில். அந்த மாதிரி வண் வண்டினம் மொய்த்திருக்கின்ற அகன்ற பொய்கை, பெரிய பொய்கையில் புகுந்து முகேரென்னும்படியாக கையால் குடைந்து குடைந்து குடஞ்சு குடஞ்சு மலர்களை பறிக்கணும். அந்த உன்னோட திருவடிகளை புகழ்ந்து பாடிண்டே அங்கே வேலை செய்கிறோம், பறிக்கிறோம். ஐயனே வழி வழியாய் உன்னோட அடிமையாக தான் இருக்கும், அடியாராக தான் இருக்கும். உன்னோட அருளால் தான் நாங்கள் வாழறோம். உங்கள் உன்னோட அருளால் தான் நாங்கள் உயிரோடையே இருக்கோம். நிறைந்த நெருப்பினை போன்று செந்தழல் போல செந்நிறம் உடையவனே, வெண் எப்போ பார்த்தாலும் வெண்மையான திருநீரை பூசிகிட்டே இருக்க எம் ஈசனே, சிற்றிடையும் மைதீட்டப்பட்ட அகன்ற பெரிய கண்களையும் உடைய பார்வதி தேவியை வாமபாகத்தில் கொண்டவனே, உமாதேவியோட மணவாளனே, அழகனே, நீ ஆட்கொண்டு அருளுகின்ற திருவிளையாட்டிடத்திலே, ஒரு ஒருத்தர் ஆட்கொள்றதுன்னா சாதாரண விஷயமா? அந்த திருவிளையாட்டிடத்திலே உய்தி பெறுபவர்களாகிய, அதுலேருந்து என்ன பண்ண உய்வு பெறுகிறோம், அதுலேருந்து நாங்கள் மோட்சம் போகிறோம். நின் அடியவர்கள் உய்கின்ற வகையால் எல்லாம் யாமும் அந்த உய்வு பெற்று அவற்றை கடந்து விட்டோம். இனியும் பிறந்திறந்து இழைக்காதபடியாக, பிறந்து பிறந்து இழைச்சி போச்சு. அதை இழைச்சி போச்சுன்னா உடம்பு இழைக்கிறது இல்லை, அந்த அழுத்து போயிடுத்து. திரு மாணிக்கவாசகர் சொல்வார், எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உன்னோட பொன்னடிகளை இன்னைக்கு பார்த்து வீடுற்றேன், அதாவது மோட்ச வீடே கிடச்சிருத்து எனக்கு. எல்லா பிறப்பும் பிறந்திழைச்சிடும். நமக்கு இது வரைக்கும் எத்தனை பிறப்பு பிறந்திருப்போம் நமக்கே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அதுலேருந்து ப்ரமோட் ஆகி சொல்லுவோம். அதில் சிவபுராணத்தை சொல்லியிருக்கோம், எண்பது லட்சம் யோனி இருக்குன்ட்டு, யோனி பேதங்கள் அவ்வளவு இருக்குது. இவ அன்றைக்கி ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறத அவர் அன்றைக்கே சொல்லி வச்சுருக்கார், எவ்வளவு உயிர்க்கின உயிரினங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி பிறந்திறந்து இளைக்காதபடி எம்மை காத்து அருள்வாயாக பெருமானே அப்படின்னு திருப்பி திருப்பி பிறப்பில்லாத ஒரு மோட்சத்தை எனக்கு கொடு அப்படின்னு வேண்டிக்கிறார். இது அவருக்காக அவர் பாடினதில்லை, நமக்காக பாடி வச்சிருக்கார். நம்ம அதை உணர்ந்து பாராயணம் பண்ணணும். அடுத்து திருப்பாவை. திருப்பாவையை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருக்கழி செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோ ரெம்பாவாய். இப்போ இந்த பாடலில் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, கன்றுகளோடு கூடிய பசுக்களிலிருந்து பாலும் கறந்துப்பான். யார்? கிருஷ்ண பெருமான். கிருஷ்ண பரமாத்மா கன்றுகளோடு கூடிய பால், அது பால் சொரியும் இல்லையா, அதை கறந்து கறந்து மேய்ப்பவனாகவும் இருந்திருக்கான். தங்களை பகைச்சவாள்லாம் எத்தனை அசுரர்கள் எவ்வளோ பேர் அவனோட வந்து அந்த யாதவர்களுக்கு தீங்கு கொடுத்தாலும் சரி, அவரை அவரை கொல்றதுக்கு கம்சனால் அனுப்பப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் பகைத்தவர்களையும் எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவன், மாசு மறுவற்றவன். அவன் அவன் மேலே குற்றமே எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே. இந்த பக்தி பாவம் இங்கே எப்படி இருக்குன்னா காதலன் காதலியாக இருக்குது. அவன் அந்த கோபாலனை யாருக்கு தான் பிடிக்காது கிருஷ்ணனை? அவனோட ஒவ்வொரு திருவிளையாடலையும் நினச்சாக்க யாருக்குமே ஆசை வரும். அந்த மாதிரி ஒரு குழந்தை நம்ம கிடைக்காதா, அந்த குழந்தைய கொஞ்சம் மாட்டோமான்னு தோணும். அவனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே புற்றில் இருக்கிற பாம்போட படத்தை போல. பாம்போட படம் எப்படி இருக்கும்? இப்படி விரியும், விரிஞ்சு இப்படி இருக்கும். அதை இங்கே என்ன சொல்லியிருக்குன்னா, பாம்போட படத்தை போல உடைய அல்குலை உடைய மயில் போன்றவளே அப்படின்னு. ஆனால் பொதுவாக இந்த இந்த மீனிங் அந்த கடைசியில் சொல்கிறேன். அல்குல்னு சொல்லியிருக்கிறதுனால அது ஒரு தப்பான ஒரு அர்த்தத்திலேயே நிறையா பேர் கையாண்டிருக்கா. ஆனால் இதில் வந்து பல இடங்களில் தமிழில் அதுக்கான பொருள் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இடை வந்து இந்த சிறுத்து இந்த இடுப்பு, அதுக்கப்புறம் பெருத்து இந்த முழங்கால் வரைக்கும் இருக்கிற பகுதி, பொதுவாக குடத்தை சுமக்கிற இடுப்பு, அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லியிருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா சிலப்பதிகாரத்திலே வை வைகை ஆற்றை என்ன சொல்கிறாருன்னா, கொடுங்கரையாகிய அல்குலையும். அந்த வைகை வந்து எப்படி இருக்குன்னா கொடுங்கரையாக அல்குலை போன்று, அல்குலை போன்று. பொதுவாகவே இடுப்புக்கு இப்படி தானே வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து கரை வந்து இப்படி போகிறது அப்படின்னா அதான அர்த்தம் சொல்ல முடியும். இந்த பானை போன்ற வயிறு, அந்த இது நிறைய எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கு. அதனால் ஒரு தவறாக ஒரு விஷயம் திருத்து போயிடுத்துன்னா அது வந்து மோசமான அர்த்தத்தை கொடுத்து அதுவே பரவி தப்பு தப்பாக யோசிக்கிற மாதிரி கொண்டு போகிறது. ஆனால் இங்கே அப்படி சொல்லலை, அந்த இடைப்பகுதிக்கு சொல்லியிருக்கு. அல்குல்னாலே இடைன்னு தான் எந்த தமிழ் புஸ்தகத்தை எடுத்து பார்த்தாலும் சொல்லியிருக்கு. அந்த ப படம் பாம்போட படத்தை போல் விரிந்த அல்குல் இடுப்பை உடையவளாகிய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் நம் வீட்டு வாசலில் வந்து கூடிட்டா. அவளோட மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவள் எல்லாரும் சேர்ந்து அந்த நீலமேக சியாமளனை பற்றி பாடின்னு இருக்கா. செல்வத்தையும் புனிதம் செல் பெண்மையையும் புனிதமாக காப்பவளே. நம்மளோட செல்வம் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதே மாதிரி அதோட புனிதம் கெடாமல் நம்மளோட பெண்மை கற்பையும் பாதுகாத்து வச்சுருப்போம். அதே மாதிரி இருப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமல் பேசாமல் உறங்கின்னு இருக்கியே. இத்தனை நான் சொல்கிறேன், நீ ஒன்றுமே காதில் வாங்காமல் இருக்கியே. இவ்வளோ எல்லாரும் பாட ஆரம்பிச்சாச்சு கண்ணனை பற்றி, நீ இன்னும் எழுந்திருக்கலையா? நானும் வந்து கத்தின்னு இருக்கேன், இன்னமும் நீ காதில் வாங்காமல் அசையாமல் தூங்கின்னு இருக்கியே. அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது? இந்த தூங்கி தூங்கி சோம்பி சோம்பி வழி இருக்கிறதுனால உனக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது? சீக்கிரம் வா, எங்கே போகணும்? தோழியோடு எல்லாரும் போய் குளிச்சுட்டு நீராடிட்டு அவனை பற்றி புகழ் பாடணும் அப்படின்னு பாடுவதாக அமைஞ்சிருக்கு. மகாபெரிவாளே சமம்.